Good afternoon ma'am. என்னோடய நேம் சரண்யா. நான் மணற்கேணி அம்பாஸ்டர் மேம். நம்ம ஸ்கூலில் வந்து இன்றைக்கி ப்ரேயருக்கு வந்தேன். காலையில் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் மணற்கேணி ஆப்பை பற்றி சொல்லியிருக்கேன். சொல்லிவிட்டு கிளாஸ் கிளாஸாக போய் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சொல்லிட்டேன் மேம்.
ம்.
எல்லோரும் இன்றைக்கி இன்ஸ்டால் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
நீங்கள் ஏற்கனவே மணற்கேணி ஆப் யூஸ் பண்ணியிருக்கீங்களா மேம்?
யூஸ் பண்ணியிருக்கிறேன். 2023ல தான் ஹெச்எம் ப்ரமோஷனில் போனேன்.
ம்.
அது வரைக்கும் கெமிஸ்ட்ரி டீச்சராக தான் இருந்தேன். அப்போ தான் 23ல இது ஃபஸ்ட்டு வந்த உடனே, அறிமுகப்படுத்தின உடனே யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுவோம். ஆனால் கெமிஸ்ட்ரி சம்மந்தமான வீடியோஸ் எல்லாம் எதுவுமே இருக்காது. ஒரே ஒரு வீடியோவோ என்னமோ இருந்தது. அது மட்டும் நான் ஒரு நாள் கிளாஸில் காமிச்சது எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்போ ரொம்ப சின்ன கிளாஸ்க்கெல்லாம் நல்ல நல்ல வீடியோஸ் இருந்தது.
ஆ.
அப்போ ரொம்ப ஆசைப்பட்டேன், அதே மாதிரி நமக்கும் இருந்தால் நல்லா இருக்கும். அது ஒரு சில டாபிக்ஸ், எஸ்பெஷலி அந்த கோஆர்டினேஷன் கெமிஸ்ட்ரியில் வந்து வீடியோஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இப்போ நிறைய வீடியோஸ் போட்டிருக்கீங்க, பார்த்ததே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ஆ, okay ma'am.
எங்கள் டீச்சர்ஸ் கிட்ட சொல்லி இந்த ஆப்பை வந்து நல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்காக யூஸ் பண்ணுறதுக்கு நான் வந்து சொல்கிறேன். Thank you.
Okay okay ma'am. அப்போ உங்களுக்கு இப்போவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஏற்கனவே அதிகமாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டாங்க.
ஆமாம். ம்.
ஸோ இனிமேல் வந்து டெய்லி டீச்சர்ஸும் டெய்லி நாங்கள் ஸ்மார்ட் போர்டில் வீடியோஸ் காமிக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க மேம்.
ம்.
நீங்களும் சொல்லியிருக்கீங்க. டெய்லி யூஸ் பண்ணிவிட்டு அதோட ஃபீட்பேக் என்ன அப்படிங்கிறத நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணிடுங்க ma'am.
Thank you.
Okay ma'am, thank you.
Thank you.